ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி பூஜை சாமான் விளக்குறத பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நான் பூஜை சாமான் விளக்குறதுக்கு மாடிக்கு வந்துட்டேங்க. வந்து கீழே வந்து நின்றுட்டு ரொம்ப நேரம் விளக்க முடியல. சிங்க்கு கிட்ட நின்றுட்டு நம்ம வந்து பூஜை சாமான் விளக்குறப்ப பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தவறுகள் பண்ணிடுறாங்க. ஒரு சிலர் வந்து பண்ணிடுறாங்க, தெரியாமல் தான் பண்ணுறது, யாரும் தெரிஞ்சு பண்ண மாட்டாங்க. சிங்கில் போட்டு நம்ம வந்து பூஜை சாமானெல்லாம் விளக்கக்கூடாது இல்லைங்களா? ஏன் அப்படின்னாக்க நான்வெஜ்ஜு செஞ்சு சாப்பிட்றோம், அந்த எச்சில் தட்டு கீழே உள்ளே கிடக்குது, அதிலெல்லாம் போட்டு விளக்கி காமிக்கிறாங்க. அப்படி செய்யாதீங்க. உங்களுக்கு வந்து வெளி புழக்கம் இருந்தது அப்படின்னா வெளியில் எடுத்துகிட்டு வந்து வாசலில் தேய்க்கலாம். இல்லைன்னா அந்த திட்டு மேலேயே நமக்கு வந்து கிச்சனில் இருக்கலாம், அதுலேயும் செய்யலாம். இல்லைன்னா கீழே மணக்கட்டை போட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு ட்ரே மாதிரி எடுத்து போட்டு அடியில் ஒரு பேஷன் மாதிரி ஏதாவது எடுத்து போட்டுட்டு அதில் கூட நம்ம விளக்கிக்கலாம். அப்புறம் இன்னொரு தவறுகள் நம்ம வந்து பூஜை சாமான் விளக்குறப்ப செய்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, பூஜை விளக்க மட்டும் நம்ம தாங்க விளக்கணும். வெளி ஆட்களை விட்டு, வெளியில் வேலையெல்லாம் செய்ய வர்றவங்கள விட்டு விளக்கக்கூடாதுங்க. நம்ம அந்த விளக்கை மட்டும் நம்ம வந்து யாருக்கிட்டையும் கொடுத்து விளக்க சொல்லக்கூடாது. இது வந்து ரொம்ப தாத்பரியமான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். விளக்கு வந்து யாரும் வந்து அடுத்தவங்க யாரும் அந்த விளக்கில் கை வைக்கக்கூடாது. நம்ம வீட்டு ஓனர் யார், முதலாளி யார் அந்த வீட்டுக்கு, அவங்க மட்டும்தான் அந்த இதை வந்து பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நம்ம புளி அந்த எலுமிச்சம்பழம் பவுடர் இருந்தால் போதுங்க. சிலனா செங்கப்பொடி வந்து முன்னெல்லாம் வந்து செங்கப்பொடி ஊருங்களெல்லாம் செங்கப்பொடி வச்சுக்குவாங்க, இன்னும் பளிச்சுன்னு கூட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். தேங்காய் நார் எடுத்துக்கலாம், பெஸ்ட்டு. ரொம்ப நம்ம ஒரே இதாக ஃபாலோ பண்ணிக்கணும். நம்ம வந்து நம்ம பாத்திரம் தேய்க்கிற ப்ரஷ்ஷையும் இதையும் ஒன்றா பயன்படுத்திக்கக்கூடாது. இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு லிக்யூடு இருக்குது, அதை ஊற்றி கூட நம்ம வந்து தேய்ச்சி இந்த சோப்பு இதுக்கெல்லாம் ப்ரெஷ்ஷெல்லாம் இதில் வந்து தனி ப்ரெஷ்ஷு வந்து புதுசாக வாங்கிக்கணுங்க. இந்த இடுக்கில் இருக்கிற அழுக்கு இதெல்லாம் வர்றதுக்காக போட்டு தேய்ச்சி இதெல்லாம் கொஞ்சம் வளைஞ்சிக்கும், பார்த்து ஜாக்கிரதையாக தேய்க்கணும். ஏன்னா அந்த மொக்கு இதெல்லாம் அதை ரொம்ப போட்டு தேய்ச்சோம்னாலும் விளக்கு வந்து எப்போவுமே ஓட்டை உளுந்த ஓட்டை அந்த கார்னர் பார்த்திங்கன்னா நம்ம தேய்ச்சி தேய்ச்சி விட்டுருவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு சில இடத்துலலாம் ஓட்டை விழுந்துடும். அதெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம அந்த விளக்கெல்லாம் நம்ம ஏற்றவே கூடாது. விளக்கு வந்து எப்போவுமே பின்னமாக இருந்தது, வளைஞ்சிருந்தது, நெளிஞ்சிருந்ததுன்னா கூட நம்ம இது பண்ணிடலாம். ஆனால் அந்த ஒரு ஓட்டை ஏதோ ஒன்று சம்திங் இருந்தது அப்படின்னா அந்த விளக்கை நம்ம ஏற்றக்கூடாதுங்க. அது வந்து தோஷம்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றி ஊற்றி வச்சுருப்பாங்க, கண்டினியூவாக ஊற்றி வச்சுட்டு விட்டுருவாங்க. நைட்டே ஊற்றி வச்சுட்டாங்க அப்படின்னா அதில் ஒரு விட்டில் பூச்சி மாதிரி ஒன்று ஒரு சில இடத்துல விழுந்துடும். அந்த திரியை எடுத்துட்டு பழைய திரியை எடுத்துகிட்டு தான் எப்பவுமே நம்ம விளக்கணும். ஆனால் வந்து அந்த எண்ணெய் இருக்கையிலேயே வந்து விளக்கிடுவாங்க. அந்த பூச்சி இருக்கையிலே பூச்சி எடுத்துட்டு ஒரு சிலர் விளக்குவாங்க. அதெல்லாம் தோஷங்க, அப்படி செய்யக்கூடாது. பூஜை சாமான்லாம் நம்மளால் விளக்கிட்டோம், எல்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் மாடியிலேருந்து இங்கே கொண்டு வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மஞ்சள் போடுறப்ப ஜவ்வாது கலந்து நீங்கள், நான் பச்சை கற்பூரம்லாம் கலந்துருக்கேன். ஜவ்வாது கலந்து நீங்கள் வந்து அந்த பூஜை சாமானெல்லாம் பொட்டு வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வாசனை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸுக்கு கூட இருக்குங்க. அந்த வாசனை அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும் அந்த ஜவ்வாதுக்கு. நிலப்படிக்கை எல்லாம் பொட்டு வைக்கிறப்ப என்னோடய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், வச்சுக்கோங்க. திரி வந்து ரெட்டை திரி போட்டு தான் நம்ம எப்போவுமே ஏற்றணும். மணி பார்த்திங்கன்னா தரையில் வைக்கக்கூடாது. மணியை நம்ம அடிக்கிறப்ப நம்ம ஹஸ்பண்டு தான் மெயினாக அடிக்கணும். பெண்கள் வந்து அடிக்கக்கூடாதுனால அடிக்கலாம், ஆனால் லைட்டாக அந்த சவுண்டு வந்து இதுவாக கேட்கக்கூடாது. நம்ம வந்து மேலே வந்து அந்த நந்தி தேவருக்கு மேலே அந்த கட்டை விரலை வச்சு தான் ஆண்கள் எப்போவுமே வந்து மணி அடிக்கணும். அவங்க அடிக்கல, நம்ம அடிக்கிறோம் வீட்டில் அப்படின்னாக்கா அந்த நந்தி தேவருக்கு மேலே நம்ம கட்டை விரல் கை எதுவுமே படக்கூடாது. அந்த சென்டரில் வச்சு நம்ம மணியை லைட்டாக அடிச்சுக்கலாம், வேகமாக அடிக்கக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கனாக்கா எப்போவுமே வந்து பூஜை அறையில் நீர் இருக்கணுங்க. குலதெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு செம்பு வச்சுக்கணும். கிச்சனில் வந்து அன்னபூர்ணி படம் வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு குட்டி செம்பு நான் உள்ளே இருக்குது, அதை நான் காமிக்கல, எடுக்கலைன்னு பார்க்குறேன். ரொம்ப பெரிய லென்த்து வீடியோவும் பூஜை சாமான்லாம் காமிக்கிற அளவுக்கு பெருசாலாம் இல்லை. நான் வந்து திங்கள் வியாழன் சனிக்கிழமையில பூஜை சாமானை விளக்கிக்கலாங்க. மற்ற நாட்களில் வந்து நான் மந்த்லி ஒன்ஸ் தான் அந்த தட்டெல்லாம் கழுவுவேன். பூஜை சாமானை மட்டும் திங்கள் வியாழன் சனிக்கிழமைகளில் நான் கழுவி வச்சுக்குவேன். அப்பப்போ கழுவிட்டு தான் நான் இது பண்ணிக்குவேன். ஒரு சில இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா பச்சை வந்துடும் விளக்கில், அது வந்து அந்த பித்தளை சாமானுக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. நம்ம அதை அப்பப்போ தேய்ச்சி கழுவி எடுத்துக்கணுங்க. ஒருத்தவங்க வந்து சுடுதண்ணியில் காமிச்சிருந்தாங்க, அந்த இதை தவற செஞ்சிடாதீங்க. நான் அதை ஒரு இதை தெரியாமல் செஞ்சுட்டேன். பார்த்திங்கன்னா டேரெக்டாக பண புழக்கத்தை தான் ஃபஸ்ட்டு அடிச்சிச்சு. அது ரொம்ப பணத்தட்டுப்பாடு வந்துருச்சு இந்த சுடுதண்ணியில் கழுவி பண்ணதுனால. அது மாதிரி அந்த தவறை வந்து யாரும் செஞ்சிடாதீங்க. ஹாட் வாட்டர் போட்டு ஒருத்தவங்க கழுவி காமிச்சிருந்தாங்க, அது மாதிரி செஞ்சிடாதீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பணத்தட்டுப்பாடு வந்து வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருது. அதில் நம்ம வந்து எண்ணெய் பிசுக்குக்கெல்லாம் வந்து நம்ம லிக்விட் போட்டு தேய்ச்சிட்டு எலுமிச்சம்பழம் புளி போட்டு தேய்ச்சோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக, இல்லைன்னா போட்டு ஊற போட்டுட்டோம்னாவே தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற போட்டோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நேரத்தில் போயிடும். நம்ம தேய்ச்சி எடுக்கிறப்பயே ஒரு ட்ரிப்புக்கு 2 ட்ரிப்பு தேய்ச்சோம்னாவே நமக்கு போயிடும்னு வச்சுக்கோங்களேன். இந்த விளக்குல எல்லாம் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த இந்த கார்னர் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஒத்தப்படையில் இருக்குதான்னு எண்ணி பார்த்துக்கணுங்க. அப்படி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா சுபிட்சம் உண்டாகும். நம்ம வெள்ளி பொருட்களை நம்ம வாங்குறப்ப மோஸ்ட்லி வந்து வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் சூஸ் பண்ணி நம்ம வாங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா தொடர்ந்து தொடர்ந்து வாங்குவோங்க. எப்போவுமே வெள்ளி பொருளே சேரலன்னு சில பேர் நினைப்பாங்க. நீங்கள் வந்து சின்னதாக ஒன்று வாங்கிக்கிங்க. நம்ம சேனல்.